அமலாக்கத்துறை அனைத்து வரம்புகளையும் மீறி செயல்படுவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த உத்தரவு ஆளும் திமுக தரப்புக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக மாறும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழக டாஸ்மாக்கிற்கு எதிரான விசாரணையை தொடர்ந்து நடத்தலாம் என்று கடந்த மாதம் உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை 22ஆம் தேதியான இன்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான முதல் அமர்வு தனிநபர் செய்த தவறுக்காக ஒரு நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதா, எந்த மூல வழக்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்பினார். அமலாக்கத்துறை வரம்பு மீறி செயல்படுகிறது என்றும் கண்டனம் தெரிவித்தார். இறுதியில் டாஸ்மாக்கு எதிரான அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு தடை விதித்தது உச்சநீதிமன்றம். அமலாக்கத்துறை அனைத்து விதிகளையும் மீறுகிறது, வரம்பு மீறி நடக்கின்றது. முறைகேடு நடந்தது என்றால் சம்பந்தப்பட்ட தனிநபர்கள் மீது வழக்கு பதிந்து விசாரிக்கலாம். tasmac தொடர்பான வழக்கில் அதிகாரிக்கு எதிராக FIR பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் நிலையில் அமலாக்கத்துறைக்கு அங்கு என்ன வேலை? தனிநபர் செய்த விதிமீறலுக்காக ஒரு நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுப்பதா என உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த தீர்ப்பின் மூலமாக திமுகவிற்கு பெரும் சாதகமாக மாறியுள்ளது. இதனால் இனி tasmac அலுவலகங்களில் ரெய்டுகளை நடத்த முடியாது. ஏற்கனவே அங்கே செய்யப்பட்ட ரெய்டுகள் மூலம் கிடைத்த ஆவணங்கள் கோர்ட்டில் செல்லாது. வேண்டுமானால் அமலாக்கத்துறை அதை வைத்து நூல் பிடித்து விசாரணைக்கு செல்லலாம். ஆனால் ரெய்டு ஆவணங்கள் கோர்ட்டில் செல்லாது. அதிகாரிக்கு எதிராக FIR பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் நிலையில் அமலாக்கத்துறைக்கு அங்கு என்ன வேலை என்று கேட்டுள்ளனர். tasmac வழக்கில் அமலாக்கத்துறை தன்னுடைய எல்லைகளை தாண்டி செயல்பட்டுள்ளது. கூட்டாட்சி அமைப்பையே தனது நடவடிக்கையால் சிதைத்துள்ளது என்று அமலாக்கத்துறை விசாரணைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி காட்டமாக இந்த தீர்ப்பினை இன்று அமலாக்கத்துறைக்கு எதிராக கேள்விகளாக எழுப்பியிருக்கிறார். இதனால் அமலாக்கத்துறைக்கு கிட்டத்தட்ட கடிவாளம் போடப்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வருகின்றார்கள்.